ஒட்டுமொத்த சர்வதேச நாடுகளும் இலங்கை வாழ் மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இலங்கை நாட்டின் ஜனாதிபதி யார் என்ற கேள்விக்கு தற்போது பதில் கிடைத்திருக்கிறது. இலங்கை திருநாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார். ஒன்பதாவது நாட்டின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கும் Anura Kumara Dissanayake அவர்களுக்கு Kalai Tharisanam குடும்பமும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. மிக மிக எளிமையான வகையிலே நாளைய தினம் இந்த பதவியேற்பு நடைபெற இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. கடந்த தேர்தலில் மூன்று தசம் ஒன்று புள்ளி வாக்குகளை பெற்றவர் இந்த தேர்தலில் அமோகமான வெற்றியை பெற்றிருக்கின்றார் என்பதை உலக நாடுகளே இன்று திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றது. தற்போது இவர் வெற்றி பெற்றதையிட்டு அநேகமான வாழ்த்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. உலக நாட்டு தலைவர்களும் அங்கே வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக செய்திகள் தொடர்கிறது. மாற்றம் மற்றும் ஊழல் எதிர்ப்பு என்ற கோஷங்களை பயன்படுத்தி இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்றன. அதன் அடிப்படையில் இலங்கை திருநாட்டில் ஒரு நல்ல விதமான ஆட்சி நடைபெறும் என்பது எல்லோரிடமும் இருக்கின்ற எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்று கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் முறையாக தேசிய பட்டியலில் பாராளுமன்றம் சென்ற Anura Kumara Dissanayake அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டு குருநகல் மாவட்டத்தின் மக்கள் வாக்குகளினால் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் விவசாயம் மற்றும் காணி நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடை வள அமைச்சராக பதவியேற்றார். அந்த சேவையில் குறிப்பிடத்தக்க நல்ல சேவைகளை ஆற்றியுள்ளார். எமது நாட்டில் புதிய புதிய திட்டங்களையும் அறிமுகப்படுத்தினார். இதுபோன்ற நல்ல சிறப்பான சேவைகளை எமது நாட்டுக்கு செய்து வந்த Anura Kumara Dissanayake அவர்கள் நாளைய தினம் சரியாக ஒன்பது மணிக்கு பதவியேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாட்டின் முதல் முதலாக இடதுசாரி கட்சியில் ஒருவர் பதவி ஏற்கப் போறார் என்பது முதல் முறையாக இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்வாகும். நல்லது உறவுகளே, இத்தோடு நாங்கள் இந்த வாழ்த்து செய்தியையும் ஒரு அறிமுக செய்தியையும் நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளை தொடரும். நன்றி.